அனைவருக்கும் வணக்கம் பிதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலகலப்பான கடத்தல் கதை ஃபஸ்ட்டாப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடி இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாப்பை தூக்கி நிறுத்திட்டார் அவர் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலி ராஜ் அவர் பாத்திரம் நம்மளுக்கு ஒரு பாத்திர சிரிப்பு வந்துடும் அந்தளவுக்கு ஒரு அவனுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிலாட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேறு மாதிரி அவரை பார்த்தா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ்தான் ஃபேஸில் அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவிட்டாக டப்புனு டைலாக அடிச்சு இருப்பார் அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன் ஆமாம் அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார் நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டி வைப்பார் அதில் அதுலேருந்தே அவங்க ரசிகர் ஆகிட்டேன் இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்கள பயங்கரம் ரசித்தேன் அதில் ஒரு டைலாக் சார் சொல்லுவார் ஹவுஸ்ல ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு ஒரு ஒன்றுக்கு போனால் பத்தாவது முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு ஆமாம் சின்ன சின்ன நகாசுக்கெல்லாம் அவன் ஏன்னால் என்ன ஆச்சரியம்னா இருபது இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் போகலாம் அதுவே ஆச்சரியமாக இருக்குது எப்போ இவ்வளோ சீன் அப்படி இவ்வளோ பில்டப்ஸு இவ்வளோ சீன்ஸு அதுவும் கடத்தல் கதை ஒரு காமெடி கதை ஒரு லவ் ஸ்டோரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம் இது ஒரு திருவிழா காட்டுறாங்க அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து படுத்து கிடக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சேசிங்க ஒரு பக்கம் வீட்டில் அடைச்சி வச்சு அது ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு வேறு அதாவது இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்ப முடியல அதுவே உங்களுக்கு பெரிய சக்சஸ் ஆமாம் என்னோட தயாரிப்பு இருக்குது ரெண்டு லாபம் லாபம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லை அது வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் புடிசருக்கு முதல் லாபம் இயக்குநருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம் எந்த இயக்குனர் பிளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன்தான் முதல்ல புடிசருக்கு உண்டுமான இயக்குனர் நம்ம சுகன் வந்து முதல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குநராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு இந்த மாதிரி இயக்குநராக மிகப்பெரிய வெற்றி அடையணும் இப்பெல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே ப்ரொடியூசருக்கு பாதி நிம்மதி இன்னைக்கு பிளானிங் இல்லாமல் வெற்றி செலவுகள் ஒரு ஒரு டைலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க அது எந்த ஆங்கிளில் எந்த அது க்ளோஸ் அப்னால் க்ளோஸ் அப் அது அதை டிசைட் பண்ணுறவங்க அவங்க கரெக்டான டைரக்டர் க்ளோஸ் அப் ஒரு டைலாக் போய் ஒரு ட்ராலி கிரைனு வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பற்றிய தலைவலி வந்துடும் இப்போ உண்மையில் இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தருமா ஒன்று பிடிச்சிரு அடுத்த எடிட்ரு ஒரு டேலருக்கு பத்து ஆங்கிள் எடுத்து கொடுத்து அவங்க எதைத்தான் அந்த ஒரு எடிட்டர் செலவு பண்ணுவாங்க அப்படில்ல இன்னைக்கு உண்மையிலே எடிட்டரில் ரொம்ப சம்பளம் அவங்களுக்கு அதிகம் கொடுக்கணும் சார் எடிட்டர் தான் அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போலாம் அப்படில்ல சி நம்பர் பன்னெண்டு சாட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி போய் கொடுப்போம் அதை கொட்டி போட்டால் போதும் அது ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது அள்ளி கொட்டணும் அதுவும் பொறுக்கன்னு போவோம் பொறுக்க அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம் இதை இங்கே வைக்கலாம் இதை வச்சுக்கலாம் அப்புறம் டேரெக்ட்ரு சண்டைகள் இதெல்லாம் இருக்குது அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக அடிச்சுக்கிற மாதிரி அவருக்கு சுகனுக்கனுடைய வாழ்த்துக்கள் அதில் நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோடப்போல கடைசி அந்த அம்மா ரகனா பின்னிட்டாங்க அப்படியே குடும்ப குத்து விளக்கிற வந்தாங்க அப்புறம் குத்திட்டாங்க குத்து விளக்கா வந்து குத்துற விளக்கம் ஆகிட்டாங்க குத்துற விளக்கம் ஆகிட்டாங்க எதிர்பார்க்கவே இல்லை அது மாதிரி அதுதான் கிளைமாஸ் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க அவங்க பேசும்போது ஒரு நல்லா ஒரு நாங்கள் நான் வந்து இஸ்லாமிய பெண் இருந்தாலும் சிவனை கும்பிடுவேன் இது சிறப்பு இல்லை இன்னும் மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க நான் சாமி கும்பிட்டதை விட கேமராவை கும்பிடுறதுன்னு அதிகம்னாங்க நமக்கு எந்த மதமாக இருக்கலாம் எந்த சாமியான கும்பிடலாம் அண்ணா செய்யும் தொழில் தான் தெய்வம் அதனால் நீங்கள் அந்த தொழில் தெய்வம் நினைக்கிறீங்களா இன்னும் ப்ரெஷ்ஷாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க அதில் நடிச்சு உண்மையிலேயே அவ்வளோ சாப்பிடுறது டக்கு அந்த டெரர் ஃபேஸ் மாறிச்சு வாங்க நாங்களும் மிரண்டோம் என்னடா இவ்வளவு ஒரு டெரர் ஆக்ட்டு நான் உண்மையிலேயே அந்த புருஷன் என் பொண்டாட்டி அப்படிங்க ஒன்று நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே அப்படி இந்த காலத்து இப்படி பொண்டாட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிட்டேன் அதை இப்படி நினைச்சிடாதீங்க நாங்கள்லாம் இப்படித்தான் இருப்போம்ட்டு அந்த அந்த உங்க கேரக்டர் சரி டேரக்டர் சூப்பர் அதை சொல்லி விடணும் இப்பெல்லாம் எல்லாம் கதை தெரியும் முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் ஒரு தாங்க அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் படம் பார்க்குறான் நம்ம பெருசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது இந்த சின்ன தெரிஞ்சக்கூடாது அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேரில் முட்டாள் எவ்வளோ ஒரு படம் பெரிய இரநூறு கோடிக்கு எடுக்க படமும் ஒரு தான் அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தெரிஞ்சு தான் பார்ப்பான் கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கிறது உள்ள படம் இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு ரெகானா மட்டும் இல்லை ஒரு மாரி அப்புறம்லாம் அங்கங்கே ரெண்டு பேரும் கவுண்டர் சிந்தியல் காம்பினேஷன் மாதிரி போயிடுச்சு உங்க காம்பினேஷன் சொன்னாலும் சிரிக்கிற மாதிரி போயிடுச்சு அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதிஷ் பாலா ஆமாம் ஒரு அவர் அவர் வந்து நிறைய பார்த்துட்டே இருக்கேன் நம்ம நடிக்கிறது முயற்சி இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாய்ப்பு உண்டு இருக்குதுல்ல அது சிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும் அது என்றைக்காவது பெருசாக கொஞ்சம் நீச்சிரும் சின்ன சின்ன அளவுக்கு இருந்தார் இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆதேஷ் பாலாவுக்கு இந்த கிதா வந்து அவருக்கு வந்து அப்பா அப்பா அப்பாரு பார்த்தாலும் ஆமாம் அம்மா அப்பா பாசம் உள்ளவர் ஆமாம் அப்பா ஆசிரியம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு வைப்பாரு பிதாவும் உங்களுக்கு அப்பா தான் அதனால் இந்த பிதாவை எங்கள் அப்பா நடிச்சிருங்க இந்த பிதாவை உங்களுக்கு ஆசிரியம் பண்ணி பெரிய நடிகராக ஆகி போய்ட்டு நடிகர்களுக்கு என்னென்னா இப்போ அஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவாங்க எடிட்டர் அஸ்டண்டாக இருப்பாங்க கேமரா ஒர்க் பண்ணுவாங்க செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க ஆட்டு படம் இருப்பாங்க இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னீஸனுக்கும் என்ன வித்தியாசம்னா இப்போ இந்த டெக்னிஷன் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போற போராட முடியலை சமாளிக்க முடியல அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க ஆனால் இந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது பெரிய ஒரு சாபம் சில நேரத்தில் இப்போது முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவங்க வேறு எந்த வரைக்கும் வந்து வேலைக்கும் போக முடியாது நம்ம என்னப்பா நடிகர் நடிகர் சோகமாக இருக்காங்க சோகமாக இருக்காங்க வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அந்த இதுவும் கொஞ்சம் சில சாபம் மா மாறிடும் வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும் ஏன்னா இதை விட்டாப்புறம் வேறு இல்லை இதில் தான் கிடக்கணும் இதில் தான் நடி நடிச்சாகணும் இதில் தான் போராடி ஆகணும் அதில் சில வர ஒரு சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க என் படத்தில் முப்பத்தஞ்சு நடிகரில் இருக்கக்கூடாது தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது ஃபுல்லாக செல் பண்ணுவாங்க ஆனால் ஹீரோக்கு மட்டும் அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க அது மட்டும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம் மற்ற அப்பா கேரக்டர் அன்னி கேரக்டர் இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தில் நடிக்காத கேர ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க அது என்னன்னு தெரியல எனக்கு அவங்க எத்தனை இப்போ ராதாரீஷாக இருக்கட்டும் வடிவரிசமாக இருக்கட்டும் எத்தனை நடிக்கிறோம் அவங்க முதல்ல மீறி யாரும் நீ நடிக்க முடியாது ஆனால் அவங்களாம் பழைய முகம் அப்போ நீ ஹீரோ புது ஹீரோ புதுசாக போட்டுங்கிறேன் கீழே மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டு உள்ள பள்ளி நடிகர்கள் தேவைப்படுது சின்ன சின்ன ஆட்சி விட்டுருவாங்க ஏன் சொன்னால் இந்த நடிகர்களுக்கெல்லாம் வேறு வேலை போக முடியாதுங்க தான் வாழ்ந்து ஆகணும் இதோட எங்கே போவாங்க அப்போது ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்க வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகிறது எத்தனை பூச வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குங்க இங்கே நான் சரி சின்ன நடிக்கும்போது ரஜினி சார் வச்சுங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷன் வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்க ஒரு அம்மனை கல்யாணத்துக்கு போனார் ஆடுபோது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான் அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் தேச குற்றமாக போயிடுச்சு ரஜினி இப்படி ஆடலாம் ரஜினி இப்போ எங்கே ஆடலாம் நீ போய் ஆடு நான் சொல்கிறேன் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் வந்து என்னை அவங்களுக்கு நடிமையாக அவர் எப்போதும் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதி அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணுமா அவரு சில இடங்கள்ல அவர்களும் மனிதராக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் ஒரு பெருசா ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அங்கே கூணி குருவார் ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இது ஆயிரத்து பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை தான் பேச மாட்டாங்க நடிகர் வந்து இங்கே ஆடிட்டார் எங்கேயா இங்கே சுட்டு கொள்ள போடுவாங்க வெட்டி கொள்ள போடுவாங்க கலாச்சாரம் ஜா குடிச்சி இதெல்லாம் பிரச்சனை இல்லை நாட்டை பிரச்சனை இல்லை நம்மளுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஒரு நடிகை உங்கள் கல்யாண வீட்டில் சின்ன மூடு போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு அசனா ஆதேஷ் பள்ளுதா நம்ம மகேந்திரன் வீரலாம் என்ன பெரிய நடிகர் ஆகிட்டாரா பெரிய நடிகர் இன்னும் போராடிக்க இருக்காரு எல்லாத்திறுமே அவருக்கு இருக்கு டான்ஸ் ஆடுவார் நல்லா ஃபைட் பண்ணுவார் சின்ன பிச்சு உதடுவார் ஏன் இன்னும் எத்தனை வருஷம் அவர் ஆனால் உருவாக்கி அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க பிடிப்பாங்க அவங்க ஆதமும் இதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிப்பார் ஆனால் என்ன எங்களுக்கு போராட்டக்கு இருக்கிறதே வாழ்க்கை இல்லைங்க ஒரு சேத்தில் அவங்களுக்கும் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி ஒரு வரணும் நிறையா அது பேர் எங்கேயோ போய் இந்த யூடியூப்ல என்னென்னமோ பண்ணுறாங்க பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தையும் பேசுவாங்க அவங்களை தேடி போகுது சிம்மா அவங்களை தேடி போகுது இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க இங்கே எவ்வளோ கஷ்டப்படுக்கிறாங்கண்ணா எத்தனை நடிகர்கள் வீட்டு வாட கொடுக்காம கஷ்டப்படுத்திருக்காங்க அவன் யாரை தேடுறோம் இயக்குநர்கள் அசிங்கமா ஆபாசமா பேசுறவங்களையும் அது மூலியமாக விவசாயம் ஏற்றுறவங்களையும் அம்மா தேடி இருக்காங்க அவங்க ஏற்கனவே விவசாயிருக்கு அவன் படம் போரிக்கிட்டு இருக்கு நம்ம கேபிள் சங்கர் சார் எவ்வளோ சொன்னார் என்ன சொல்கிறேன் வர புடிசர்கள் வந்து ஒரு ஒரு டேட்டர் நம்பிடுறாங்க இந்த கதை நல்லா இருக்கு படம் பண்ணிடுவோம் ஒன்று வந்துடுறாங்க தயசு வர புடிசர்கள் இயக்குனர் மட்டும் நம்பாதீங்க கதை பிடிச்சிருக்கா படம் பண்ணுங்க ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன டேட்டானா என்ன கன்வென்ஷனா என்ன யாருக்கு என்ன சம்பளம் யூனிட்டுக்கான சம்பளம் எல்லாம் தெரியணும் பிஸ்னஸ் என்ன ஆகும் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமோ ஆகாதா என்னென்ன பிஸ்னஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சிட்டா தான் அவங்க புடிச்சிருந்து உட்கார்சி ஒரு ஏதாவது படத்தை கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும் வர சின்ன பிடிச்சா அந்த கேபிள் சார் வேறு ஐயோட போய் ஒரு அட்வீஸ்ட் கேட்கலாம் ஏதாவது புடிச்சிருக்கிற துணிய பேர் பிடிச்சிருக்காங்க நிறைய ஒரு அனுபவமும் பிடிச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க கதை பிடிச்சா படம் பண்ணுங்க அதுக்கப்புறம் சினிமானா என்ன இந்த படம் டேரக்டர் படிச்சுட்டு சொல்லிட்டாரு இது சரியாக வருமா இதுக்காக ஒரு ஆலோசனை சொன்னேன் நீ ஆலோசனை கேட்காம படத்தை எடுத்து விட்டு கடைசியாக பிஸ்னஸ் பண்ண முடியல எந்த ஏரியா விற்கல படம் வந்து போட்டவாசை வர்றத விட பின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு நிறைய பேர் படம் ஒரு ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க ஒரு வருஷத்துக்கு போற மாட்டேங்குது அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம் இதுதான் இன்றைக்கி நிலைமை அதுதானே சார் கேப்சன் சார் படம் முன்னிட்டோம் அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் முட்டமே அப்படி அச்சுனா அசியாக போயிருந்ததுக்காக கெளரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் முடிச்சு சொன்ன பண்ணி அவங்களே எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் போடணுன்னா கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும் நம்ம சிவராம் சாரா சிவராஜ் சார் அவர் மூணு மணிக்கான நேரம் எல்லாம் கற்றுட்டு போகிறவர் அவருக்கு ஆசனம் அவசரம் தேவைன்னு நினைக்கிறேன் என்ன மூணு பண்ணியிருக்காரு எல்லா விஷயம் நீங்கள் கற்றுப்பீங்க நம்ம சுகன் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் படம் பண்ணியிருக்கீங்க அது தரம் அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க திரும்ப அடுத்த முயற்சிகள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் ஒரு சாதனை போதும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்க தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி மூணு நாள் பண்ணாமல் உங்கள் கதைக்கு என்னையோ என்னமோ அது நாட்களை குறைச்சிக்குங்க ஏன்னா இதுவே இந்த இதை சாய்ந்தோம் ஒன்றும் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனால் இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும் இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வேண்டியிருக்கு அடுத்து இங்கே பிளான் பண்ணி புரொடியூசருக்கு வீண் செலவு இல்லாமல் படத்தை பண்ணுங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இதில் நடித்த எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர் தான் அதனால் இந்த வெற்றி அடைஞ்சால் சாம்ஸ் இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் வாங்குற மாதிரி நாங்க கூப்பிட்டா அஞ்சு லட்சம் லட்சம் வாங்க டைரக்டர் சம்பத்திரம் எல்லாருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருவாருங்க அதான் வேற ஒண்ணும் சொல்றேன் என்னால சினிமாவை கட்டி அவங்களாம் விடமாட்டாங்க மாதிரி ஆமாம் ஆமா இங்கே நான் சொல்ல ஒண்ணுதானே எங்கம்மா போவோம் நடிகர்கள் நடிகர் அதில் நடிகர்களில் தயச்சது சினிமா இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்க நடிகர்களை கைவிடாதீங்க நன்றி வணக்கம்